வாங்க வாங்க சங்கீதா வாங்க. ஹாய் சங்கீதா. ஓகே, சாப்பிட்டீங்களா? லஞ்ச் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆனந்த் ப்ரோ வாங்க வாங்க. என்ன ப்ரோ வாய்ஸ் கேட்குதில்ல? சொல்லுங்க ப்ரோ சொல்லுங்க. ஐயோ என்ன இவ்வளோ கமெண்ட் வருது? சாப்பிட்டியா சக்தி? இனிமேல் தான் சாப்பிட்ணும். அடடா, ஃபோர்த் லைக். வணக்கம். நான் சாப்பிட்டேன் மீன் குழம்பு சங்கீதா. என்னடா அது இவ்வளோ கமெண்ட் போயிருக்கு. சிவானி சொல்லுங்க சொல்லுங்க. சுத்துதா? ஐயோ இப்போ கரெக்டாக? வணக்கம் சிவானி அவர்களே, வாங்க வாங்க. நான் சாப்பிட்டேன் மீன் குழம்பு சங்கீதா. அனிதா சிஸ்டர் வாங்க. ஆனந்த சிஸ்டரா? நான் இனிமேல் தான் அப்புறம் சாப்பிட்ணும். சாப்பிட்டீங்களா? இல்லை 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 சிவானி, இனிமேல் தான் சாப்பிட்ணும். இனிமேல் தான் சாப்பிடணும். வாங்க வாங்க நண்பர்களே, வெளியில் இருக்கும் நண்பர்கள் உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். இல்லை தூங்கலையே, தூங்கலை தூங்கலை தூங்கலை. நான் பேசுறது கேட்குதா ஆனந்த் ப்ரோ? கேட்குதா ப்ரோ பேசுறது? அவர் சிஸ்டர் இல்லை, ப்ரோ தான், ப்ரோ தான் சிவானி, ப்ரோ தான் அவர், ப்ரோ தான் அவர், ப்ரோ தான் சிவானி ப்ரோ.
கேட்குதா? Okay okay okay. இல்லை சட்டு புட்டுன்னு இருமல் ஓகேவா? Okay bro okay. நேற்று டேப்லெட் போட்டேன். இருமல் இருமல் எவ்வளோ இல்லை, மூச்சு தான் விட முடியல, மூக்கை தான் அடிச்சிருந்துச்சி. இப்போ பிரச்சனை நல்லாயிருக்கு. உங்களுக்கு வாய்ஸ்லேயே தெரியுமே. நோ சரியாக போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அது சரியாயிடும். எத்தனை தடவை சொல்கிறேன் ப்ரோ ப்ரோ விடுங்க, ஏதாவது ஒரு சொல்கிறேன். அப்புறம் சிவானி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சிவானி? சும்மா தான் போட்டேன். எக்ஸ்பர்ட் அன் அவ்வளோ பயமும் உனக்கு இல்லையே. கோரஸா வீட்டுக்குள்ளே இருக்கல்ல, வீட்டுக்குள்ளே இருக்கல்ல, அப்படிதான். சரி சரி, நைட் லைவ் சந்திப்போம். Okay bye Shivani. Okay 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 bro. யாருமே கமெண்ட் பண்ணலையா? கமெண்ட் பண்ணலையே. சாப்பிட்டேன். பீட்ரூட் எக், பீட்ரூட் எக் பொரியலா? Okay okay. Rice மூ மட்டன் ரைஸ் மட்டுமா மட்டனா? வேற யாரையும் சக்தி அனுக்கா வாங்க வாங்கக்கா. நல்லா இருக்கங்க, நல்லா இருக்கங்க. நீங்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கீங்களா? அம்மா வீட்டுக்கு வராங்க, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஓகே ஓகே, ஜாயின் கூட்டிகிட்டு வந்துடுறேன். Okay okay, join my later. Okay okay. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருங்க, நான் போய் அம்மா மட்டும் கூட்டிகிட்டு வந்துடுறேன். அப்படியே இருங்க.
இப்ப போய் கேட்டியா?
இல்லைம்மா, கேட்டேன். ஆமாம், கேட்டதுக்கு தான் சொல்கிறேன். என் டைமு வேலை இருக்குது அப்படிங்கிறாரு.
ஏன்னா குடுத்தவன் கேட்கணுமா?
டேப்லெட் கிடைச்சிச்சு. தெரியலம்மா, செக் பண்ணணும். செக் பண்ணணும். சிக்கன் குழம்புனா பிரச்சனை கிடையாதும்மா. சிக்கன் குழம்பு தானே? என்னதான் காய்ச்சின்னு சும்மா ஏறுது போயிட்டு. அப்புறம் சும்மா ஏறுது ஏறுது ஏறிட்டு எரிச்சல் காட்டி உள்ள அடிச்சாலும் காமிக்கணும். அதுக்கும் வழி இல்லை. ஏறுது ஏறுது ஏறிட்டே இருக்கு. ஏறுது ஏறுது ஏறிட்டே இருக்கு. ஃபுல்லாகவும் ஆக மாட்டேங்குது.
ஓகே, போயிட்டு வந்தாச்சு. ஆளுங்க இருக்கீங்களா தெரியலையே. இருக்கீங்களா இருக்கீங்களா தெரியலையே. Sorry sorry friends. Okay, போயிட்டு வாங்க சொன்னீங்க. யாராவது இருக்கீங்களா நண்பர்களே? இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா நண்பர்களே? நண்பர்களே, மணி மணி வாங்க ப்ரோ. மணி ப்ரோ வாங்க. மணி ப்ரோ வாங்க வாங்க வாங்க. இருக்கீங்களா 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 நண்பர்களே? Sorry for the disturbance. சரி, அம்மா லேட்டாகும் வச்சுட்டு போட்டேன். இல்லை நான் போட்டிருக்கவே மாட்டேன். Sorry sorry for the.